ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு வங்காளத்துல உள்ள நந்திப்பூரில் அமைந்துள்ள சைந்தியா என்னும் நகரத்தில் அமைந்துள்ள நந்திப்பூர் சக்தி பீடம் என்று போற்றப்படும் அன்னையின் சக்தி பீடமான நந்திகேஸ்வரி கோவில நாம இன்னைக்கு தரிசிக்க போறோம். இத்தலம் அன்னையின் கழுத்து எலும்பு மற்றும் கழுத்து அணி என்று சொல்லக்கூடிய நெக்லஸ் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. இங்கே பைரவர் நந்திகேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம் மயூராட்சி நதி. மிகவும் பழமை வாய்ந்த இக்கோவில் சிவபெருமானின் வாகனமான நந்திதேவர் தவம் செய்த இடமாகவும் போற்றப்படுகிறது. நந்திதேவரால் வணங்கப்பட்டவர் என்ற பொருள்பட இந்த தலத்து சிவபெருமான் நந்திகேஸ்வரர் என்றும் அன்னை நந்திகேஸ்வரி மற்றும் நந்தினி தேவி என்றும் உள்ளூர் மக்களால் வணங்கப்படுகிறார். கோவில் நுழைவு வாயில் சிறிதாக காணப்பட்டாலும் உள்ளே சென்றதும் விஸ்தாரமாக விரிகிறது கோவில் வளாகம். முதலில் நம் கண்முன்னே தென்படுவது மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தின் கிளைகள் முழுவதும் கோவிலையே குடை பிடிப்பது போல காட்சி தருகிறது. இந்த ஆலமரமே தலவிருட்சமாக வணங்கப்படுகிறது. இந்த ஆலமரத்தின் அடியில சிறு பொந்து போல காட்சி தரும் இடத்துலதான் அன்னையின் கழுத்தணி விழுந்த இடமாக வணங்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த ஆலமரத்தை முதலில் வணங்கி தங்களின் மன விருப்பத்தை சொல்லும் வகையில இம்மரத்துல மஞ்சள் மற்றும் சிவப்பு நூலை சுற்றி கட்டிவிட்டு பின்பு அன்னையை தரிசிக்க செல்கிறார்கள். முதலில் நாம வணங்குவது சுயம்புவாக ஆலமரத்தடியில் பாறையில் தோன்றிய விநாயகப் பெருமான். அவருக்கு பக்கத்துல கர்ப்ப கிரகம் ஒரு சிறிய அறை போல காட்சி அளிக்கிறது. அதில் ஆமை வடிவிலே உள்ள மிக பெரிய கருங்கல் ஒன்று அன்னையாக வணங்கப்படுகிறார். அக்கல்லின் மீது மூன்று கண்கள் தீட்டப்பட்டு வெள்ளியால் ஆன கண் மலர் சாற்றப்பட்டு அழகாக காட்சி தருகிறார். வெள்ளி கிரீடம் அணிந்து செந்தூரம் பூசப்பட்ட சிவந்த திருமுகமாக காட்சி அளிக்கிறார் அன்னை. இவளே அன்னை நந்திகேஸ்வரியாக மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறார். இங்கே கர்ப்ப கிரகத்துக்குள் பக்தர்கள் நுழைய முடியாது. கர்ப்ப கிரகத்தை சுற்றி இரும்பு கம்பிகள் போடப்பட்டு கம்பிகளின் வழியாக அன்னையை பக்தர்கள் தரிசித்து வலம் வருகிறார்கள். அன்னையின் சன்னதிக்கு பக்கத்திலேயே பைரவர் நந்திகேஸ்வரர் சுயம்புவாக தனி சன்னதியில காட்சி கொடுக்கிறார். மற்ற கோவில்கள் உள்ளது போல சிவபெருமானுக்கு எதிரிலே நந்தி இல்லாமல் இங்கே சிவபெருமானின் பக்கத்திலே நந்தி வீற்றிருக்கிறார். இருவரையும் நாம அபிஷேகம் செய்து தொட்டு வணங்கலாம். இக்கோவில் வளாகத்தில் பல தெய்வ மூர்த்தங்கள் தனி சன்னதிகளில் அமர்ந்து காட்சி கொடுக்கிறார்கள். தச மகா வித்யாவின் பத்து தேவியரையும் இங்க நாம தரிசிக்கலாம். ராமர், சீதை, லக்ஷ்மணர், சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி நாராயணர், ராதா கோவிந்தர், பஜ்ரங்பலி என்று போற்றப்படும் அனுமான் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் வீற்றிருக்கிறார்கள். கோவில் வளாகத்தை சுற்றி பதினெட்டு ஆலமரங்கள் காவல் தெய்வங்களாக சூழ்ந்துள்ளது.
புரட்டாசி மாசத்துல பத்து நாட்கள் துர்கா பூஜை இங்க மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதே போல சித்திரை மாதத்தில் வரும் சைத்திர நவராத்திரியும் ஒன்பது துர்கைகளுக்கான சிறப்பு பூஜைகளாக கொண்டாடப்படுகிறது. இதே போல் சிவராத்திரி இங்க மிக சிறப்பாக கொண்டாடப்படும் மற்றொரு திருவிழாவாகும். ஆண்டுதோறும் பங்குனி மாதத்துல நடைபெறும் மேளாவில் கலந்து கொள்ள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துல கூடுகிறார்கள். கால்நடைகள் நன்றாக இருக்கவும், பசு வளம் பெருகவும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடைபெறவும் வரமளிக்கும் மங்கள தேவியாக இவ்வூர் மக்கள் அன்னை நந்திகேஸ்வரியை போற்றுகிறார்கள். அன்னை நந்திகேஸ்வரியையும் நந்திகேஸ்வரரையும் உளமாற வணங்கி அவர்கள் அருளோடு நாம அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.